சாத்தான்குளம் வழக்க துரித விசாரணை செஞ்சு அத்தனை பேருக்கும் நான் தண்டனை பெற்று தருவேன் அப்படின்னு சொன்னீங்க. அந்த விஷயத்துல உங்க நிலைப்பாடு என்னாச்சு? இப்படி எண்ணற்ற வழக்குகள் இருக்கே. எத்தனையோ வாட்டி லஞ்ச ஒழிப்புத்துறையிலிருந்து அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் வீட்டுல லஞ்ச ஒழிப்புத்துறை போய் சோதனை நடத்தினாங்க, பல கோடிகள் பறிமுதல் செஞ்சாங்க, பல டாக்குமெண்ட்ஸ் எடுத்தாங்க அப்படின்லாம் சொன்னீங்களே, அவங்க மேலே ஏன் இன்னமும் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணி அவங்கள ஏன் இன்னும் அரெஸ்ட் பண்ணல? இது எதுவுமே கிடையாது. அப்ப என்னன்னா திமுக அதிமுக மிகப்பெரிய அண்டர்ஸ்டாண்டிங்ல இருக்காங்க. நீ அடிக்கிற மாதிரி அடிச்சுக்க, நான் கத்துற மாதிரி கத்திக்கிறேன், ஆனா நம்ம ரெண்டு பேரும் விட்டு கொடுத்துக்காம இருந்துப்போம். இப்போ ஒரே கேள்வி ஐயா, திமுக ஆட்சிக்கு வந்தாலும் சரி அதிமுக ஆட்சிக்கு வந்தாலும் சரி, ரெண்டு பேர் சம்பந்தப்பட்ட இடத்துலையுமே டாஸ்மாக் அந்த கொள்முதல் செய்யக்கூடிய பாட்டில்கள் வியாபாரம் நடந்துகிட்டு இருக்கு. அதுல நான் வந்து கொள்முதல் செய்ய மாட்டேன், நான் திமுக சார்ந்த இடத்துல வந்து நான் டாஸ்மாக்ல வந்து கொள்முதல் பண்ண மாட்டேன், அதிமுக சார்ந்த இடத்துல திமுக பண்ணாது இப்படின்னு சொல்ல முடியுமா? அப்ப என்னன்னா இவங்க ரெண்டு பேரும் நல்ல மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்ல தான் இருக்காங்க. தமிழகத்தை அடுத்த இடத்துக்கு கொண்டு போகணுமா, மின்மிகை மாநிலமா மாத்தணுமா, மிகப்பெரிய வளர்ச்சி பாதை கொண்டு போகணுமா, இதையெல்லாம் நீங்க பண்ணணும் அப்படின்னா நீங்க ஒரே ஒரு விஷயத்த முதல்ல பண்ணுங்க. முதல்ல டாஸ்மாக மூடுங்க, படிப்படியாக டாஸ்மாக்கை குறைப்போம் அப்படின்னு ஐயா ஸ்டாலின் சொன்னாரு. இன்னைக்கு அந்த வாக்குறுதி என்னாச்சு?